வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிக்பாஸ் வீட்டில் நடக்கிறத பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கே வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு தலையெல்லாம் சுற்றுது. அப்போ கமருதனோடையும் பார்வதி கூட கேமில் பங்கெடுத்திருக்கிற அந்த மற்ற போட்டியாளர் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. பிக்பாஸ் வீட்டில் கமருதனையும் பார்வதியும் செலக்ட் பண்ணதே ஒரு மிகப்பெரிய தவறு. அதுவும் கமருதீன் வந்து எந்த விதத்திலும் லாயக்கு இல்லாத ஆள். ஒரு மனுஷன் தப்பு பண்ணலாம், ஒரு முறை தப்பு பண்ணலாம், ரெண்டு முறை தப்பு பண்ணலாம். என்னங்க கேம் ஆரம்பிச்சிலேருந்து இதே வேலையாங்க அந்த ஆளுக்கு. தப்பு மேலே தப்பே பண்ணுறான். அதுக்கடுத்து யா அவனா சாரி சாரின்னு சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். ஒன்றுக்கு 100 வாட்டி கேட்டிருப்பான் இதனால் வர அந்த வீட்டில். அந்த சாரி கேட்குறதுல ஒரு உணர்ச்சியே இல்லை, அந்த வருத்தமும் இல்லை, சும்மா கேட்குறது சாரி சாரின்ட்டு. அப்புறம் எப்படி அவன் அடுத்து நீ தப்பு பண்ணாமல் இருப்ப? தொடர்ச்சியாக தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் அதே போல் பார்வதிக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. அவன் நேற்று அந்த பாலில் எட்டி உதைச்சி ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே நைட்டோ நைட்டாக போயிட்டு குசு குசு குசுன்னு பேசிட்டு அதுக்குள்ளே மறுநாள் நீங்கள் அது கட்டிப்பிடிச்சி இங்கங்கே ஓடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு தர்றீங்க. அப்போ உங்களுக்காக நின்னாங்களே சான்றா மற்ற போட்டியாளர்கள்லாம், அப்போ அவங்களாம் என்ன சொல்கிறது? அவங்களாம் பார்த்தா பைத்தியக்காரத்தனம் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் தான் பைத்தியக்காரத்தனமாக அங்கே பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களை அந்த பிக்பாஸ் பார்க்குற எல்லாருமே நீங்களே நீங்கள் பைத்தியக்காரன் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க போல. சக போட்டியாளர்கள் உங்கள்கிட்ட எப்படி பேசுறது, எப்படி உங்கள்கிட்ட டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து ரொம்ப விழிபதுங்கி போயிருக்கிறாங்க. நானும் இதனால் வேறு பார்வதிக்கு ஓட்டு போட்டிருந்தேன். இனியெல்லாம் பார்வதிக்கு ஓட்டே போட முடியாது. இன்னொன்று வந்து இப்போ இந்த பார்வதி கூட அவன் இணைஞ்சு கமருதீன் விளையாடலைன்னா இந்த வாரம் எலிமினேட் ஆகிறது உறுதி. அதனால தான் வந்து இப்போது மறுபடியும் போய் தாஜா பண்ணி பார்வதிட்ட வந்து அப்படியே காலை பிடிச்சி கையை பிடிச்சி இப்போ மறுபடியும் ஒட்டிக்கிட்டா. அப்படி இது ரொம்ப கேவலமான கேம்.
உன்கிட்டலாம் கேட்கவே முடியாது. என்னடி பண்ண? கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதுக்கு நீ பேசாமலே இருந்திருக்கலாம். ஐயோ.